அனைவரையும் வருக வருக என்று மாமேதை காரல் மார்க்ஸ் சிலைக்குழு உங்களை அன்புடன் அழைக்கிறது. மார்க்ஸ் சொல்வாரு, இந்த புரட்சி வந்துருச்சுன்னா ஆளும் வர்க்கம் வந்து நடுநடுங்கி போகும் அப்படின்னு. அவர் பல இடங்கள்ல அதை சுட்டி காட்டே இருப்பாரு. எங்கெல்லாம் வந்து புரட்சி வந்ததோ அங்கெல்லாம் ஆளும் வர்க்கங்கள் எப்படி வந்து நடுநடுங்கி போயிடுச்சு அப்படின்றத அதை நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்க்க முடியும். அண்மையில் நடந்த இந்த காஷ்மீர் விஷயத்தை கூட எடுத்துக்கோங்க. புரட்சினா ஒன்றும் இல்லை, இப்ப இருக்கிறது எல்லாமே மக்களுக்கு எதிராக இருக்கிறது. இதை தலைகீழா புரட்டி போடணும். தலைகீழா புரட்டி போடணும்னா எல்லாமே மக்களுக்கானதாக இருக்கணும், அதுதான் அர்த்தம். நீங்க ரொம்ப நீண்ட நெடிய விளக்கங்கள்லாம் வேற நிறைய இருக்கு. ஆனால் ரொம்ப எளிமையா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா புரட்சினா என்ன? தலைகீழ் மாற்றம். தலைகீழ் மாற்றம்னா என்ன? இப்போ மக்களுக்கு எதிரான அரசு இருக்குது, அரசாங்கம் இருக்கிறது, எல்லா நிறுவனங்களும் மக்களுக்கு எதிராக இருக்கிறது. அது மாதிரி மக்களுக்கானதாக மாறணும் அப்படின்றதான். இப்ப நீங்க அண்மையில ஒரு சின்ன நிகழ்ச்சி எடுத்து பாத்தீங்கன்னா அதுவும் கூட ஏதோ ஒரு இடத்துல அது புரட்சி தான். எப்படின்னா, நம்ம காஷ்மீர்ல நடந்த அந்த தாக்குதல், பாஜக அரசு என்ன விருப்பப்பட்டதுன்னா அந்த தாக்குதல் மொத்தத்தையும் வந்து இஸ்லாமிய வெறுப்பு, ஏற்கனவே இங்க விதைத்திருக்கின்ற இஸ்லாமிய வெறுப்பை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இதையும் இஸ்லாமிய வெறுப்பை விதைச்சிடணும் அப்படின்னு ஒரு ஒன்றரை நாள் கூட அவங்களால அந்த விஷயத்தை வந்து தாக்கு பிடிக்க முடியல. அப்படியே நேர்கீழாக தலைகீழாக மாறி, ஏன்னா நமக்கு இப்ப மக்கள் வந்து எப்போதுமே மக்கள் ஒருபோதும் முட்டாள்கள் அல்ல. அதை மார்க்சியம் தெளிவாக பேசுகிறது. மக்கள் வந்து மக்களை முட்டாள் நினைக்காத, நீ அவங்ககிட்ட சரியான விஷயத்தை எடுத்துட்டு போனா அது சரின்னு நினைச்சாங்கன்னா அதை எப்படி பற்றுறுதியாக பற்றி கொள்வார்கள். அதான் அவர் சொல்வாரு. அதாவது எப்போது வந்து கருத்து மக்கள் மயமாகிறதோ அப்பொழுது அதுக்கு ஒரு இயங்கும் ஆற்றல் கிடைத்து விடும் அப்படின்னு அதுதான் அவர் வந்து மார்க்ஸ் சொல்றாரு. அதே மாதிரி அந்த விஷயத்தை மக்கள் வந்து முறியடிச்சாங்க. இல்ல இல்ல, அது வந்து இஸ்லாமியர்களை தவிர மற்றவர்கள்லாம் கொன்று குவிக்கல, இதற்கும் இந்தியாவில் வாழுகின்ற இஸ்லாமியர்களுக்கும் மிக குறிப்பாக காஷ்மீரில் வாழும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன சம்பந்தமும் இல்லை அப்படின்றதை வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை நாள்ல முடிச்சு போட்டது. அது ஒரு புரட்சி தான். எதுவுமே ஆளுவர்க்கம் எதையெல்லாம் விதைக்க நினைக்கிறதோ அதையெல்லாம் தலைகீழாக மாற்றம் செய்வது புரட்சினா அதுவும் ஒரு புரட்சி தான். அந்த புரட்சியை கண்டு இந்த ஆளும் வர்க்கம் நடுநடுங்கியது. உடனே தூக்கிட்டு போய் அந்த விஷயத்த பாகிஸ்தான் மேல போட்டாங்க. உடனடியாக அடுத்தே அப்படியே டகால்டியா அடிச்சு பாகிஸ்தான் மேல அந்த சிக்கலை கொண்டு போய் சேர்த்த விஷயத்தையும் நாம வந்து பார்த்தோம். அப்போ புரட்சி என்பது ஆளும் வர்க்கங்களை நடுநடுங்க செய்யும் என்றார் மார்க்ஸ். இப்ப மார்க்சிய தத்துவத்தை ஏன் வந்து மற்ற எல்லா தத்துவங்களோட மார்க்சிய தத்துவத்தை தோழர்கள்லாம் அதெல்லாம் வந்து விளக்குவாங்க, அதை எப்படி நம்முடைய அன்றாட நடைமுறைகளோட வந்து ஒத்துப்போகுது அப்படின்றது தெரியும். நம்ம ரொம்ப சாதாரணமா சொல்லுவோம், அதாவது ஒரு மார்க்ஸ் சொன்னதுல பல்வேறு விஷயங்கள் வந்து தத்துவ தெரிப்புகளாக இருக்கும். அதுல முக்கியமான ஒன்றை மட்டும் நான் சொல்லிட்டு மற்ற தோழர்கள் பேசுறதுக்கு இடம் கொடுக்குறேன். எதுவும் தற்செயலானதல்ல அப்படின்றது மார்க்சுடைய மிக முக்கியமான தத்துவ தெளிவு. எதுவும் தற்செயலானதல்ல, எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு செயல் முன்னாடி நடந்திருக்கும்.
முன்னாடி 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 போவாங்க. அதாவது அந்த இடத்த ஒட்டி
ஏதோ இப்படி போனது, ஐயோ ஒரு ஆக்சிடென்டெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது ஒரு அப்படின்னா விபத்தை நம்ம சொல்லுவோம்.
முன்னாடி போறல அப்படியே ரைட்ல இருந்து வெளியில போறல,
ஆக்சிடென்டெல்லாம் எப்படி அது நடக்க முடியும்? அந்த சாலை சரியில்லாம இருக்கும், இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பராமரிப்பு மற்ற அந்த நமக்கான சிக்னல்ஸ் முறைகள் சரியாக பின்பற்றப்படாம இருந்திருக்கலாம்.
அப்படியே அந்த கொல்லைக்குள்ள வா.
அங்க இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலை ஒழுங்குபடுத்தாமல் இருக்கலாம். வண்டி வந்து ஓட்டுவதற்கு மிக முறையான விழிப்புணர்வை பயிற்சியும் மக்களுக்கு அரசு அளிக்காமல் இருந்திருக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் தான் முடியும். எதுவும் விபத்தல்ல, எதுவும் தற்செயலானதல்ல என்ற மார்க்சினுடைய தத்துவ தெளிப்பு மிக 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 முக்கியமான ஒன்றாக நான் வந்து எப்பவுமே கருதுவேன். அது அன்றும் இன்றும் என்றுமே பொருந்தக்கூடிய பல்வேறு தத்துவங்கள்ல அது ஒரு முக்கியமான தத்துவம். நம்மளுடைய நிகழ்ச்சியினுடைய முதல் நிகழ்வாக தோழர் பாடகர் அரவிந்த் பாரதி அவர்களுடைய பாடலுடன் நிகழ்வு தொடங்குகிறது. தோழர்.